Daisy பாட்டி மீது வழக்கு தொடர முடியாது, வெளியான காரணம். வடக்கு மாகாண சுகாதார பணிப்பாளரால் வெளியிடப்பட்ட விசேட அறிக்கை. கார்த்திகை மாசம் மலர் கண்காட்சி கிட்டு பூங்காவில் வெள்ளி ஆரம்பம், தொல் திருமாவளவன் பங்கேற்பு. சுஜீவ சேனசிங்க அவமானப்படுத்திய பெண் உறுப்பினர். நாட்டுக்கு எந்த ஆபத்துமில்லை, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர். தொல்லியல் திணைக்களத்தில் இணைக்கப்படும் தமிழர்கள் வெறும் பொம்மைகளாக இருக்கக்கூடாது, ஞானமுத்து சிறீநேசன். தமிழரசு கட்சியிலிருந்து பிரிந்து சென்றவர்களை மீண்டும் கூட்டு சேர்க்க முயற்சி. செல்வம் அடைக்கலநாதன் குறித்த ஆதாரங்கள் என்னிடம் உள்ளது, வெளியான தகவல். பாரிஸில் இளம்செழியன் முதலமைச்சராக களமிறக்க பிரகடனம். யோசித ராஜபக்சவின் பாட்டி டெய்சி பொரஸ்ட் டிமென்சியாவால் பாதிக்கப்பட்டிருப்பதால் அவர் மீது வழக்கு தொடர்வது ஆதாரமற்றது என அவரின் வழக்கறிஞர் தெரிவித்துள்ளார். கொழும்பு உயர்நீதிமன்ற நீதிபதி உதேச ரணதுங்கவின் ஆதாரங்களை சமர்ப்பித்த ஜனாதிபதி வழக்கறிஞர் அடல் சில்வா தனது கட்சிக்காரர் டிமென்சியா மற்றும் அல்மைசர் நோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். எனவே அவருக்கு எதிரான குற்றப்பத்திரிகையை பராமரிப்பதற்கு அந்த சட்டபூர்வ அடிப்படையும் இனி இல்லை என அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் 98 வயதான தனது கட்சிக்காரர் தனது தனிப்பட்ட விவகாரங்களை கூட சுயமாக நிர்வகிக்க முடியாத நிலையில் உள்ளார் என தெரிவித்துள்ளார். மேலும் அவர் மீதான குற்றச்சாட்டுகள் அல்லது நீதிமன்ற நடவடிக்கைகள் குறித்து அவருக்கு எந்த புரிதலும் இல்லை என அவர் தெரிவித்துள்ளார். குற்றச்சாட்டுகளை புரிந்து கொள்ளவோ அல்லது பதிலளிக்கவோ அவருக்கு இயலாது என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. வடக்கு மாகாண சுகாதார பணிப்பாளரால் வெளியிடப்பட்ட சுற்றறிக்கை எந்த ஒரு பணியாளர்களையும் நெருக்கடிக்குள்ளாக்குவதற்கு இல்லை என யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் கேதீஸ்வரன் தெரிவித்தார். வடக்கு மாகாணத்தில் மாகாண நிர்வாகத்துக்குட்பட்ட வைத்தியசாலையில் நேற்று இடம்பெற்று வரும் தாதியர்களின் 24 மணி நேர பகிஷ்கரிப்பு தொடர்பாக ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது இதனை தெரிவித்தார். வடக்கு மாகாணத்தில் 55 பிரதேச வைத்தியசாலைகளிலும் மொத்த பணியாளர்களின் எண்ணிக்கை 20க்கு உட்பட்டதாக இருக்கிறது. ஆரம்ப மருத்துவ சுகாதார பிரிவுகளில் மொத்த பணியாளர்களின் எண்ணிக்கை 10க்கும் குறைவாக இருக்கிறது. எங்களுடைய வைத்தியசாலை மேற்பார்வை பரிசோதனைகளின் போது இந்த வைத்தியசாலைகளில் 4, 5 அல்லது 6 வரவு பதிவேடுகள் காணப்படுவதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. குறிப்பாக தாதி உத்தியோகத்தர்களுக்கு தனியாக ஒரு பதிவேடும், குடும்ப நல உத்தியோகத்தர்களுக்கு தனியாக மருந்து கலவையாளர்கள், சாரதிகள், சிற்றூழியர்களுக்கென பல வைத்தியசாலைகளில் 4, 5, 6 வரவு பதிவேடுகள் காணப்படுவதை அவதானிக்க முடியதாக இருந்தது. இதனால் பல வைத்தியசாலைகளில் ஊழியர்களின் வரவை உரிய நேரத்தில் அவர்கள் வருவதை ஒழுங்கமைப்பதில் பல சிரமங்கள் எதிர்நோக்கக்கூடியதாக இருந்தது. பல வைத்தியசாலைகளில் ஊழியர்கள் தாமாக வந்து முன்னே ஒரு நேரத்தை பதிவிடுவதையும் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது என தெரிவித்துள்ளார்.
கார்த்திகை வாசம் மலர் கண்காட்சி கிட்டு பூங்காவில் வெள்ளி ஆரம்பமாகின்ற நிலையில் தொல் திருமாவளவன் பங்கேற்பு. தமிழ் தேசிய பசுமை இயக்கம் வடமாகாண மரநடுகை மாதத்தை முன்னிட்டு நடாத்துகின்ற கார்த்திகை வாசம் மலர் கண்காட்சியும் நல்லூர் கிட்டு பூங்காவில் இடம்பெறவுள்ளது. எதிர்வரும் வெள்ளிக்கிழமை பிற்பகல் 3 மணிக்கு ஆரம்பமாக உள்ளது. இந்த தொடக்க விழாவில் இந்திய பாராளுமன்ற உறுப்பினரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவருமான முனைவர் தொல் திருமாவளவன் விருந்தினராக கலந்து கொள்ள உள்ளார். தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அணியின் துணைச் செயலாளர் தம்பிராசா ஜுகேஷ் தலைமையில் நடைபெறவுள்ள இத்தொடக்க நிகழ்ச்சியில் பிரதம விருந்தினராக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் தமிழ் துறையின் மேனாள் தலைவர் பேராசிரியர் சிவலிங்கராஜா கலந்து கொள்கிறார். மேலும் தமிழ் தேசிய பசுமை இயக்கம் தாவர உற்பத்தியாளர்களுடன் இணைந்து நடாத்தும் இக்கண்காட்சி இம்மாதம் 23ஆம் தேதி வரை தினமும் காலை 8:30 மணி தொடக்கம் முன்னிரவு 7 மணி வரை நடைபெறவுள்ளது. கண்காட்சியை பார்வையிட வரும் மாணவர்களுக்கு வழமை போன்று இம்முறை தமிழ் தேசிய பசுமை இயக்கம் இலவசமாக மரக்கன்றுகளை வழங்க உள்ளமை குறிப்பிடத்தக்கது. கிருணி விஜயசிங்க எம்பியிடம் ஐக்கிய மக்கள் சக்தி எம்பி சுஜீவ சேனசிங்க மன்னிப்பு கோர வேண்டும் என லக்மாலி எம்பி பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் வரவு செலவு திட்டத்தின் 4ஆம் நாள் விவாதத்தில் ஒழுங்கு பிரச்சினை ஒன்றை முன்வைத்து அவர் இவ்வாறு தெரிவித்தார். கடந்த திங்கட்கிழமை சுஜீவ சேனசிங்க எம்பி ஒழுங்கு பிரச்சினை ஒன்றை முன்வைத்து வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்கவை விழித்துரையாற்றும் போது அருகில் அமர்ந்திருந்த கிருணி விஜயசிங்க எம்பியின் பெயரை குறிப்பிட்டு வெளிநாட்டுக்கு அழைத்து செல்வார் என குறிப்பிட்டார். இது ஒரு பெண் உறுப்பினரை அவமானப்படுத்தும் வகையிலான கருத்தாகும் என்பதால் அதை ஹன்சாட்டிலிருந்து நீக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். சுஜீவ சேனசிங்க எம்பி இதற்கு நேரடியாக மன்னிப்பு கோர வேண்டும். அவரின் அந்த குறிப்பிட்ட வார்த்தை அடங்கிய காணொலி மட்டும் எடுக்கப்பட்டு சமூக ஊடகங்களில் கேலிக்கூத்தாக்கப்பட்டுள்ளது. பாராளுமன்றில் பெண் உறுப்பினர்களுக்கு வழங்க வேண்டிய மரியாதை மறுக்கப்பட்டுள்ளது. நாங்கள் பாராளுமன்றத்தில் அரசியல் செய்வதற்கே வந்துள்ளோம். மக்களை எம்மை தெரிவு செய்துள்ளனர். எதிர்க்கட்சியில் இருக்கும் பெண் உறுப்பினர்களுக்கு இவர் இவ்வாறு வார்த்தை பிரயோகங்கள் செய்வதென்றால் அவரின் கட்சியில் இருக்கும் பெண் உறுப்பினர்களின் நிலைமையை யோசித்து பாருங்கள் என தெரிவித்துள்ளார். இந்தியா மற்றும் பாகிஸ்தான் 2 குண்டுவெடிப்பு சம்பவங்கள் நடந்திருந்தாலும் அந்த சம்பவங்களால் இலங்கைக்கு எந்த ஆபத்தும் இல்லை என பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். நேற்று பாராளுமன்ற அமர்வின் போது அவர் இதனை தெரிவித்தார். நாட்டில் உளவுத்துறை அமைப்புகள் தீவிரமாக இருப்பதால் பாதுகாப்பு பிரச்சினை இல்லை. இலங்கைக்கு இதுபோன்ற அச்சுறுத்தல் இருப்பதாக எந்த தகவலும் இல்லை. இலங்கையின் உளவுத்துறை தீவிரமாக உள்ளது. நமது பாதுகாப்புத்துறை, குறிப்பாக ஆயுதப்படை மற்றும் போலீஸ் பிரிவு தேசிய பாதுகாப்பில் சிறப்பு கவனம் செலுத்தி வருகிறது. எனவே தேசிய பாதுகாப்பு குறித்து எந்த கேள்வியும் இல்லை என தெரிவித்துள்ளார். தொல்பொருள் ஆணைக்குழுவில் இணைத்துக் கொள்ளப்படும் தமிழ் பேசும் உறுப்பினர்கள் வெறும் பொம்மைகளாக இல்லாமல் உண்மைகளாக இருந்து சிறுபான்மை தேசிய இனத்தை பாதிக்கின்ற செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படும் போது தமது நியாயமான கருத்துக்களை இடித்துரைப்பவர்களாக இருக்க வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்ற குழு பேச்சாளருமான ஞானமுத்து சிறிநேசன் தெரிவித்துள்ளார்.
எங்களுடைய வடக்கு கிழக்கில் வாழுகின்ற மக்கள் என்னத்தை எதிர்பார்க்கின்றார்கள்? இந்த வடக்கு கிழக்கில் வாழுகின்ற மக்கள் யுத்தத்தால் இன அழிப்புக்குள்ளாக்கப்பட்டவர்கள், காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் மற்றும் கைதிகளாக சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றவர்கள், தங்களுடைய சொந்த காணிகளை இழந்து நிற்கின்றவர்கள் என்ற அடிப்படையில் பார்க்கின்ற போது அவர்கள் இந்த பொதுவான பார்வையை விட ஒரு விசேடமான பார்வையை அவர்கள் எதிர்பார்க்கின்றார்கள். அவர்களுடைய கருத்தும் அப்படி இருக்கின்றது. அதன்படி பார்க்கின்ற போது கடந்த 2009ஆம் ஆண்டில் இறுதி யுத்தம் நடைபெற்றிருக்கின்றது. 16 ஆண்டுகள் கடந்திருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் சபையின் அந்த மனித உரிமை பேரவையானது சொல்லுகின்ற ஒரு விடயம், இந்த இறுதி யுத்தத்தின் போது ஏற்பட்ட மனித உரிமை பேரவலத்திற்கு கட்டாயம் பொறுப்பு கூற வேண்டும், உண்மைகளை கண்டறிய வேண்டும். யுத்தத்தின் போது ஏற்பட்ட அனர்த்தங்கள், அழிவுகள் சம்பந்தமாக உண்மைகளை கண்டறிய வேண்டும். இதையும் விட முக்கியமான விடயம், இழக்கப்பட்ட மக்களுக்குரிய நீதி பரிகாரம் கொடுக்க வேண்டும். மீண்டும் இப்படியான அவலங்கள் ஏற்படாமல் ஒரு அரசியல் தீர்வு ஒன்று நிரந்தரமாக நியாயமான அடிப்படையில் காண வேண்டும். காணாமல் ஆக்கப்பட்ட மக்களுக்குரிய நீதி வழங்கப்பட வேண்டும். இப்படியெல்லாம் இந்த விடயத்தை நாங்கள் ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற போது இந்த வரவு செலவு திட்டத்திற்கு இந்த விடயம் உட்படுத்தப்படாத விடயமாக இருந்தாலும் கூட இனிமேல் இந்த அரசாங்கம் இந்த வரவு செலவு திட்டத்தை அடுத்து தேசிய இனப்பிரச்சினையை தீர்ப்பதற்கான படிகளை எடுத்துக்கொள்ளுகின்றதா அல்லது அவற்றை ஒதுக்கி வைக்கப் போகின்றதா என்ற கேள்வியெல்லாம் இருக்கின்றது. அந்த காலத்திலும் 17 தொல்லியல் ஆணைக்குழு உறுப்பினர்கள் 17 பேர் நியமிக்கப்பட்டிருந்தார்கள். அதில் சிறுபான்மை சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் அல்லது ஏனைய தேசிய இனத்தைச் சேர்ந்தவர்கள் நியமிக்கப்படவில்லை என்ற ஒரு குறைபாடு காணப்பட்டது. இம்முறையும் 19 பேரில் அந்த பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்தவர்கள் தான் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்ற குறைபாடு இருக்கின்றது. ஆனால் நான் இந்த விடயம் சம்பந்தமாக நேற்று ஒரு அறிக்கை விட்டிருந்தேன். நேற்று அந்த அறிக்கை போனதோ இல்லையோ, இன்றைய காலை நேர செய்தியில் பார்த்தபோது தமிழ் பேசும் இனத்தைச் சேர்ந்தவர்களையும் அந்த தொல்லியல் ஆணைக்குழுவில் இணைத்துக் கொள்ள முடியும் என்று அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ அமைச்சர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இதனை நான் சாதகமாக பார்க்கின்றேன். ஆனால் அந்த தொல்லியல் ஆணைக்குழுவில் நியமிக்கப்படுகின்ற தமிழ் பேசும் உறுப்பினர்கள் சிறு எண்ணிக்கையில் இருப்பதனாலும் சில வேளைகளில் அவர்கள் அரசாங்கத்திற்கு சாதகமாக இருக்கக்கூடிய நிலைமை இருக்கின்றபடியால் அவர்கள் நியமிக்கப்பட்டாலும் வெறும் பொம்மைகளாக இருந்தால் அந்த தொல்லியல் ஆணைக்குழுவில் பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்தவர்களது ஆதிக்கம்தான் கூட இருக்கும். எனவே இந்த சிறுபான்மை தேசிய இனத்தை சார்ந்தவர்கள் தொல்லியல் ஆணைக்குழுவில் நியமிக்கப்படுகின்ற போது அவர்கள் பொம்மைகளாக இல்லாமல் உண்மைகளாக இருந்து சிறுபான்மை தமிழ் தேசிய இனத்தை பாதிக்கின்ற செயல்பாடுகளை முன்னெடுக்கின்ற போது, குறிப்பாக சொல்லப்போனால் இப்போது வடமுனையில் நெடிய கல்மலையில் இப்போது பௌத்த பீடம் ஒன்று அமைக்கப்படுகின்றது. அங்கு பௌத்த குடிமகன் ஒருவரும் இல்லை. பொலனறுவை மாவட்டத்திலிருந்து 15-16 கிலோமீட்டர் கடந்து வந்து அங்கு வந்து ஒரு பௌத்த பீடத்தை அமைத்து கொண்டு பௌத்த வழிபாட்டு தலத்தை அமைக்கின்றார்கள். இப்படியான நிலைமைகள் நடைபெறுகின்ற போது இந்த தொல்லியல் ஆணைக்குழு சார்ந்த எமது இனம் சார்பாக அல்லது தமிழ் பேசும் இனம் சார்பாக நியமிக்கப்படுகின்றவர்கள் தங்களுடைய நியாயமான கருத்துக்களை இடித்துரைக்க வேண்டும், இழித்து கொண்டிருக்கக்கூடாது. எனவே அவர்கள் நியமிக்கப்பட்டால் பொம்மைகளாக இல்லாமல் உண்மைகளாக இருந்து எங்களுடைய தமிழ் தேசிய மக்களின், தமிழ் பேசும் மக்களின் குறைபாடுகளை தீர்க்கக்கூடிய ஆளுமை இருக்க வேண்டும், தட்டி கேட்க வேண்டும். இல்லை என்றால் அவர்கள் அங்கிருந்து நீங்க வேண்டும். இதுதான் என்னுடைய கருத்து.
தமிழ் தேசிய கட்சிகளின் இணைந்த செயற்பாட்டை கருத்தில் கொண்டு இலங்கை தமிழரசு கட்சி ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் கலந்துரையாடலை நடத்த அழைப்பு விடுத்துள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு தீர்மானத்துக்கு அமைய கட்சியின் தலைவர் CVK Sivagnanam, பொதுச் செயலாளர் MA Sumanthiran ஆகியோர் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் செயலாளர் ரத்னலிங்கத்துக்கு கடிதம் மூலம் கலந்துரையாடலுக்கு அழைப்பு விடுத்தனர். தமிழினம் சார்ந்த பல பொது விடயங்களில் தமிழ் தேசிய கட்சிகளின் ஒற்றுமையின்மை தொடர்பாக முன்வைக்கப்படுகின்ற பாரிய விமர்சனங்கள் தொடர்பாக இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம் கடந்த வாரம் இடம்பெற்றது. இதன்போது இந்த விடயங்கள் ஆராயப்பட்டதாகவும் அதன் அடிப்படையில் தமிழ் தேசிய கட்சிகள் முக்கியமாக சகல பொது விடயங்களில் இணக்கப்பாட்டுடன் இணைந்து செயற்படுவது காலத்தேவை என கருதி ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் ஒரு பூர்வாங்க கலந்துரையாடலை நடாத்துவதற்கு உத்தேசித்து இலங்கை தமிழரசு கட்சி கடிதம் மூலம் அழைப்பு விடுத்துள்ளது. பாராளுமன்ற உறுப்பினரும் டெலோ அமைப்பின் தலைவருமான செல்வம் அடைக்கலநாதன் மீது சமூக வலைத்தளங்களில் வெளியாகியுள்ள குற்றச்சாட்டுகள் தொடர்பில் விசாரணை நடாத்தப்பட வேண்டும் எனவும் செல்வம் அடைக்கலநாதன் குறித்த ஆதாரங்கள் தன்னிடம் உள்ளதாக மக்கள் போராட்ட முன்னணியின் தேசிய நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் ராஜ்குமார் ரஜீவ்காந்த் தெரிவித்துள்ளார். நாட்டில் உள்ள சட்டத்துறை முறையாக செயற்பட்டிருந்தால் இதை நான் கையில் எடுத்திருக்க வேண்டிய அவசியமில்லை. இன்று வரை எந்தவொரு பாராளுமன்ற உறுப்பினர்களோ ஏன் தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்களோ இது தொடர்பில் கருத்து வெளியிடவில்லை. ராஜபக்சக்களை எதிர்த்து கேள்வி எழுப்புகின்றவர்கள் ஏன் இந்த விடயத்தில் மௌனமாக உள்ளனர் என அவர் தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு வருடமும் சராசரியாக 25 விசேட மருத்துவர்கள் நாட்டை விட்டு வெளியேறுவதால் நாடு முழுவதும் உள்ள மருத்துவமனைகளின் செயல்பாடுகள் பாதிக்கப்படுகின்றன என மருத்துவ மற்றும் சிவில் உரிமைகள் மருத்துவ சங்க கூட்டணியின் தலைவர் வைத்தியர் சமல் சஞ்சீவ தெரிவித்துள்ளார். தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் வெளியான ஒரு அறிக்கையின்படி கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் முதல் ஏப்ரல் வரை ஓராண்டில் மட்டும் 24 விசேட மருத்துவர்கள் சுகாதார சேவையை விட்டு வெளியேறியுள்ளனர். தேசிய சுகாதார தேவைகளை பூர்த்தி செய்ய 3181 விசேட மருத்துவர்கள் தேவைப்படும் நிலையில் தற்போது 2042 பேர் மட்டும் சேவையில் உள்ளதால் 1100க்கும் அதிகமான நிபுணர்கள் பற்றாக்குறை நிலவுவதாக அறிக்கை உறுதிப்படுத்துகிறது. குறிப்பாக மயக்க மருந்து நிபுணர்கள் சுமார் 200, இயன்முறை மருத்துவ நிபுணர்கள் 150, சத்திர சிகிச்சை நிபுணர்கள் 100, மகப்பேறு மற்றும் பெண்கள் நல மருத்துவர்கள் 100, குழந்தைகள் நல மருத்துவர்கள் 100 என பல முக்கிய துறைகளில் இந்த இடைவெளி மிகவும் மோசமாக உள்ளது. மேலும் 100 எலும்பு முறிவு சத்திர சிகிச்சை நிபுணர்கள் தேவைப்படும் நிலையில் 47 பேர் மட்டுமே இருப்பதும், 64 தடவையியல் மருத்துவ நிபுணர்களில் 41 பேர் மட்டுமே இருப்பதும் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
இந்த நிலை ஏற்கனவே மருத்துவமனை நடவடிக்கைகளையும் நோயாளி பராமரிப்பையும் பாதிக்க தொடங்கியுள்ளதாக அவர் வலியுறுத்தியுள்ளார். எனவே சுகாதார அமைச்சு முதுகலை மருத்துவ நிறுவனமும் விசேட மருத்துவர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பதற்கும் பயிற்சி பெறுபவர்களை தக்க வைத்துக் கொள்வதற்கும் நீண்டகால உத்திகளை வகுக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். நீதித்துறை சேவையில் பணியாற்றி ஓய்வு பெற்ற நீதிபதி இளஞ்செழியன் குறித்து பல்வேறு கருத்துக்கள் தொடர்ச்சியாக இந்த ஐரோப்பிய பயணத்தில் வெளிவந்து கொண்டிருக்கிறது. பிரித்தானியா மற்றும் சுவிஸ் ஆகிய நாடுகளில் தனக்குரிய சேவை நலன் பாராட்டு அரங்குகளில் பேசிய அவர் தற்போது பாரிஸ் அரங்கில் பேசுகின்ற போது தன்னுடைய அரசியல் பிரவேசம் குறித்த ஊகங்களுக்கு ஒரு பருமட்டான விடையை வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வரும் ஆனால் வராது என்ற திரைப்பட நகைச்சுவையை அவர் தனது உரையில் ஒரு கட்டத்தில் வேடிக்கையாக குறிப்பிட்டாலும் பின்னொரு கட்டத்தில் தமிழர்களின் சாக்கடை அரசியலை பூக்கடை அரசியலாக மாற்ற வேண்டிய கடப்பாடு எதிர்காலத்தில் நான் சுனாமியாக வருவேன் என்ற பாணியில் அவரது பிரகடனம் அமைந்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இருப்பினும் நேரடியாக தனது அரசியல் பிரவேசம் அல்லது வடமாகாண சபை தேர்தலில் களமிறங்குவது குறித்து அவர் எதுவும் சொல்லவில்லை. இந்த விடயத்தில் கிட்டத்தட்ட 10 மாத கால மௌனத்தில் இருந்த அவர் எந்த அரசியல் கட்சிக்கும் ஆதரவை அறிவிக்கவில்லை மற்றும் போட்டியிடும் நோக்கத்தை இதுவரை அறிவிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.